நம்மளோட நிலத்துல சவுக்கு நட போகிறோம் அப்படின்ற முடிவு எடுத்து இன்றைக்கி ஆறாவது நாள். ஆறாவது நாள் பார்த்தீங்கன்னா அஞ்சு கலப்பை மூணாவது சால் ஓட்டிகிட்டு இருக்கான். அதுக்கு பின்னாடியே பார்த்தீங்கன்னா ரொட்டேட்டரில் நாலாவது சால் ஓட்டிகிட்டு இருக்கு. இந்த வேலையெல்லாம் முடிஞ்சவொடனே பார்த்தீங்கன்னா நாளைக்கு 9 மணிக்கு சவுக்கு நடுறதுக்கு வராங்க. இந்த அஞ்சு கலப்பையை பயன்படுத்தி மூணாவது சால் ஓட்டிட்டு பின்னாடியே பார்த்தீங்கன்னா ரொட்டேட்டர் மூலியமாக நம்மளோட கழனியில் உழுதுட்ருக்கோம். எதுக்கு இந்த ரொட்டேட்டர் யூஸ் பண்ணி நம்ம உழுகுறோம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, அஞ்சு கலப்பை பார்த்தீங்கன்னா நம்மளோட முட்டி அளவுக்கு ஆழத்தை பேத்து விடுது. அந்த பேத்து விடும்போது பார்த்தீங்கன்னா ரொம்ப பெரிய அளவில் கட்டி கட்டி ஆகிடும் மணல். இருங்க காட்டுறேன். இந்த மாதிரி கட்டியாக இருக்கக்கூடிய மண்ணை பார்த்தீங்கன்னா இந்த ரொட்டேட்டரை பயன்படுத்தி தான் நம்ம அந்த கட்டியை உடச்சி தூள் தூளாக ஆக்குறோம். நம்ம அப்படி தூள் தூளாக ஆக்குறது மூலியமாக தான் சவுக்கு நடுறதுக்கும் ஈஸியாக இருக்கும் கொஞ்சம். அதனால தான் அந்த வேலையை நாங்கள் பார்த்துட்ருக்கோம். இன்னையோட டிராக்டருக்கான வேலை பார்த்தீங்கன்னா முடியுது. எங்களுக்கு வந்திருக்கக்கூடிய நிலைமையை பார்த்தீங்களா? நாங்கள் நின்னா ரெண்டு பேரும் ஒன்றா தான் நிற்போம் அப்படின்ற மாதிரி இந்த வண்டியும் அதுவும் அந்த வண்டியும் ஒன்றா தான் டீசல் இல்லாமல் நின்று இருக்குது ஒரே நேரத்தில். இப்போது ஒரு 20 லிட்டர் டீசல் வாங்கிட்டு வந்துக்கிறோம். இந்த வண்டிக்கு 10 லிட்டர் டீசலு, அவருக்கு ஒரு 10 லிட்டர் டீசல் கொடுத்தா தான் நாங்கள் இடத்த விட்டு நவுருவோம் அப்படின்றாங்க.